இயேசுவிற்கு அன்பானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? இப்போது புதிதாக திருமணமான தம்பதிகள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப குழப்பமா இருக்கீங்களா? அதே மாதிரி கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு பிரதர், ஒரு கர்ப்பத்தின் கனி, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரான்னு பார்க்குறேன், வாக்கு தத்தம்லாம் கொடுத்துட்டாரு, இனி ஆசீர்வதிக்க வேண்டியதான் பாக்கின்னு சொல்லி வாக்கு தத்தத்தை ஏந்தி கொண்டு பிடித்து கொண்டு தேவ சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்காம வேற யாரும் ஆசீர்வதிக்க போறார்? நீங்க ஆண்டவருக்கு ரொம்ப விருப்பமான பிள்ளைகள் இல்லைங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்காகவே உங்களை பார்த்து, பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, நான் உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லி உங்களுக்காகவே ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. எல்லாரும் உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமத்துல இருபத்தி ஆறாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காம் வசனம், உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய சந்ததியை ஆண்டவர் பெருக பண்ண போகிறார். உங்களுடைய சந்ததி பெருக போகிறது. உங்களுடைய எல்லைகள் விஸ்தாரமாக போகிறது. வீட்டில் கர்ப்பத்தின் கனியின் ஆசீர்வாதம் உண்டாகி எல்லோரும் சந்தோஷத்துல மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. பிரதர் நம்ப முடியலையே, டாக்டர்லாம் ஒன்று சொல்றாங்களே, கர்ப்பப்பையில சின்ன கட்டி அதுன்னு சொல்றாங்களே. இயேசுவிற்கு அது பெரிய விஷயம் இல்லை. ஆண்டவர் தொட்டு சுகம் கொடுத்து கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். சாராளுக்கு ஈசாக்கை கொடுத்து ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களுடைய சந்ததியை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இதே மாதிரி வேதத்துல ஒரு மனிதன் இருந்தான். அவனுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்மவேல். இஸ்மவேல் அப்படின்னு சொல்லி அவனுடைய பெயர். அவன் தன்னுடைய தாயார் ஆகாரோட சேர்ந்து சின்ன பையனா இருக்கும்போது வனாந்தரத்துல நடந்து போறான். அப்போ ஆகாரை நோக்கி ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீங்க எல்லாரும் உங்களுடைய வேத புஸ்தகத்துல ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு எடுத்துக்கொண்டு அதுல பதினெட்டாம் வசனத்தை படிப்போமா? நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அனாதையாய் சென்ற ஆகாருடைய பிள்ளை இஸ்மவேலை பெரிய ஜாதியாக்குவேன், சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் அன்று வாக்கு கொடுத்து இஸ்மவேலின் சந்ததியை எண்ணி முடியாத பெரிய ஜாதியாய் இயேசு மாற்றினார். அப்படியான இயேசுதான் இன்று உங்களோடும் பேசி கொண்டிருக்கிறார். இந்த இஸ்மவேலோடு ஆண்டவர் இஸ்மவேலின் சந்ததியை பெரிய ஜாதியாக்கினது மட்டுமல்லாமல், பெரிய ஜனக்கூட்டமாக்கினது மட்டுமல்லாமல், இந்த இஸ்மவேலோடு ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருந்தார்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருபதாம் வசனத்துல தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அந்த பிள்ளையை ஆசீர்வதித்து சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லி பெரிய ஜாதியாக்குவேன்னு வாக்கு தந்தது மாத்திரமில்லாமல் இஸ்மவேலோடு இயேசு இருந்தார். தேவன் பிள்ளையோடே இருந்தார். உங்களோடும் இன்னைக்கு ஆண்டவர் இருக்கிறார். அதை விசுவாசிங்க. உங்களை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி உங்கள் சந்ததியை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார். இதை நிறைவேற்றுவார். அதை நிறைவேற்றும் வரை அவர் உங்களுடனேயே இருப்பார். சரிங்களா? தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்க கவலைகள் மாறுற நாட்கள் வந்துருச்சு. குறை கூறிய வாய்கள் அடைபட்டு போகும் நாட்கள் வந்து விட்டது. அதனால ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எல்லாரும் தயாராகிறீங்களா? இந்த இஸ்மவேல் வந்து பாத்தீங்கன்னா பெரிய நீதிமான் அல்ல. இந்த இஸ்மவேல் அப்படிங்கிற இந்த நபரை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த இஸ்மவேலை பற்றி நம்ம முதலாவது தெரிந்து கொள்வோம். இப்படியாக ஆண்டவர் இஸ்மவேலை ஆசீர்வதித்தால் இஸ்மவேல் எப்படிப்பட்டவனா இருந்திருப்பான்? ஒருவேளை நெடுமுழங்கால நின்று ஜெபிக்கிறவனா இருந்திருப்பானோ? இல்ல ஒருவேளை பெரிய மனிதனா இருந்திருப்பானோ? நீதிமானா இருந்திருப்பானோ? தேவனுக்கு பிரியமான காரியங்களை இஸ்மவேல் செய்திருப்பானோ? அதை பற்றி நம்ம முதலாவது தெரிந்து கொள்ளலாம். எல்லாரும் ஆதியாகமத்துல பதினாறாம் அதிகாரம், ஆதியாகமத்துல பதினாறாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனத்துல ஆண்டவர் இந்த இஸ்மவேலை பற்றி சொல்லியிருக்கிற காரியம் என்னன்னு சொன்னா, அவன் துஷ்ட மனுஷனா இருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான். அப்படின்னா ஒரு துன்மார்க்கன், துஷ்ட மனுஷன்னு சொல்லி ஆண்டவர் அவருடைய வாயினாலே பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படியான துஷ்ட மனுஷனையே பெரிய ஜாதியாகவும் அவனோட இருந்து ஆசீர்வதிக்க கர்த்தர் அவனோட இருக்கிறவராகவும் இருந்தால், நீங்க அடிக்கடி தேவ சமூகத்துல உபவாசித்து ஜெபிக்கிற ஒருத்தரா இருக்கீங்க. நெடுமுடங்கால்ல ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறீங்க, தேவ சமூகத்துல காத்திருக்கீங்க. வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை நோக்கி நீங்க கண்ணீரோட காத்திருக்கிற அந்த கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறாரு. நீங்க துஷ்ட மனுஷனா இல்லையே, இஸ்மவேல் மாதிரி இல்லையே, அவன் எல்லாரையும் விரோதிக்கிறவனா இருந்தான், எல்லாரும் அவனை விரோதிக்கிறவனா இருந்தாங்க. அப்படியா நீங்க இருக்கீங்க? தேவ அன்போடு தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளையா இருக்கீங்க இல்லைங்களா? துஷ்ட மனுஷனா இருந்த இஸ்மவேலையே ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்கி அவனோட இருந்து ஆசீர்வதிக்க ஆண்டவரால முடியும்னு சொன்னா, உங்களோட இருந்து உங்களையும் ஆசீர்வதிக்க ஆண்டவர் வல்லமையுள்ளவரா இருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் வந்தது. இனி வரும் நாட்கள்ல கர்ப்பத்தின் கனியையும் சந்ததியின் பெருக்கத்தையும் எதிர்பாருங்க. ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மைகளால் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி ஒரு விஷயம் மாத்திரம் ஆண்டவரை நோக்கி நம்ம விண்ணப்பம் பண்ணுவோமா, ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டீர், என்னுடைய கண்ணீரை கண்டீர். ஆண்டவரே, இஸ்மவேலை ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்கினீர். இன்று நீர் என்னையும் ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்கி என் சந்ததியை பெருக பண்ண நீர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர். என் உண்மையை நீர் பார்க்கிறீர், என் கைகளின் சுத்தத்தை நீர் பார்க்கிறீர். ஆமேன். உம்முடைய கிருபையின் மகத்துவத்தின்படியே நீர் என்னை ஆசீர்வதித்து என் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன்.